பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான நியூசிலாந்து பெண் குறித்து விசாரணை. செல்லுபடியான முச்சக்கர வண்டி சாரதி அனுமதி பத்திரமின்றி நாட்டில் முச்சக்கர வண்டிகளை செலுத்தும் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு போக்குவரத்து தலைமையகம் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் இருந்தாலும் அதில் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவதற்கான உரிய வகையின் கீழ் அனுமதி இல்லையென்றால் நாட்டில் வரும் வெளிநாட்டவர்களுக்கு தற்காலிக முச்சக்கர வண்டி சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட மாட்டாது. அதற்கமைய இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் உரிய வகையின் கீழ் முச்சக்கர வண்டிகளை செலுத்த விரும்பினால் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஊடாக தற்காலிக முச்சக்கர வண்டி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கிடையில் அண்மையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான நியூசிலாந்து பெண் ஒருவருக்கு முச்சக்கர வண்டி செலுத்துவதற்கு எவ்வாறு அனுமதி கிடைத்தது என்பது குறித்தும் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் உள்ள சில முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு வாடகை அடிப்படையில் முச்சக்கர வண்டிகளை வழங்குவதாக தகவல் கிடைத்துள்ளன என்றும் அவ்வாறு வழங்கும் உரிமையாளர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார்.